ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ நான் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் நல்லா இல்லை. நான் ரொம்ப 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 முடியாமல் போயிடுச்சு. என்னோடய இதே தெரியும், பாடியில் வந்து ரொம்ப வீக்னஸ். மதியம் சாப்பிட்லப்பா. இந்த இப்போ மா நகாப்பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். இந்த பவுட்ரு இருக்குது, அதை போட்டு குடிக்கணும். ஆனால் என்ன தான் கோவம் இருந்தாலும் இந்தளவுக்கு பேசி ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை தானே இப்போ. இல்லை, அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு அதுதான் பேசு, நான் பேசல, அது பேசிச்சு. பேசுனதுக்கப்புறம் எனக்கு அது அந்த அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு பயங்கரமாக கோவம் வருது. ப்ரெஷர் ஓவராக கத்தி பேசி எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. இந்த இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு இப்போ இது பால் போட்டு குடிக்கணும், வாங்கிட்டு வந்த போய் எனர்ஜியே இல்லை. தொள்ளாயிரரூவா அந்த டப்பா போய் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு நல்லா இருந்ததுன்னா ஜாலியாக கா நல்லா காமெடியாக பேசி யார்ட்டாவது என்கிட்ட காமெடியாக கமெண்ட் போட்டு பேசினா நல்லா ஜாலியாக பேசுவேன். ஆனால் இது ரொம்ப பார்க்கல நான் இது நாள் வரைக்கும் இப்போலாம் ஹெல்ப் பண்ணி எனக்கு இப்படி ஒரு இது நடக்கும் அப்படின்னு சத்தியமாக தெரில. நான் எங்கள் பெரிய பொண்ணு காசிக்கு போகிறப்பவும் சரி, நான் சூசைட் அட்டன் பண்ணப்பவும் சரி, எங்கள் பொண்ணு ஏகப்பட்ட காசு போட்டு செலவு பண்ணிக்கிறா பெரிய பொண்ணு. அது இன்றைக்கி நான் யூடியூப்பில் வந்ததுனா அது பேசாமல் ஒதுங்கி இருக்குது. ஆனால் இதே நான் டேரெக்டாக அங்கே போனேன் அப்படின்னா பேசாமல் இருக்காது, பேசும். என்ன எங்கள் பொண்ணு சின்ன பொண்ணு சங்கிலி நான் செஞ்சு கொடுத்த சங்கிலி தான் அது. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த செ செயின் அது. குமரன் தங்கமாளிகையில் தான் எடுத்தேன். அது அந்த ஒரு மினு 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 பயங்கரமாக அது போட்டோம்னா கழுத்தில் அந்த மினு மினு அந்த கட்டிங் வந்து அவ்வளோ ஒரு சூப்பர். சின்னதாக தான் இருக்கும். ரெண்டு பவுனு கரெக்டாக ரெண்டு பவுனு, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் எத்தனை மில்லியோ அதிகமாக இருக்குது. நாங்கள் அந்த மினுமினுப்புன்னு வர்றதுக்கே நாலாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்து குமரன் தங்கமாளி கோயம்புத்தூரில் வாங்கினது. அது நல்லா இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது போன ட்ரிப் எடுத்துகிட்டு வர சொன்னேன், எடுத்துகிட்டு வந்துச்சு. கழுத்தில் ஒரு ரெண்டு நாள் போட்டிருப்பேன் பாருங்க, லைவுக்கு இது போடுறப்ப இதை கொண்டு போட்டிருப்பேன். அது என்னாச்சு அப்படின்னா, அம்மா நான் கேட்டுட்டே கொடுத்துட்டு போடா, நான் இங்கே நான் சென்னைக்கு வருவேன்ல அப்போ கொண்டுட்டு வரேன்டா அப்படின்னேன். எங்கள் பொண்ணு என்னென்னா, ஆமாம் இதை கூட தூக்கி கொடுத்துருவீங்க நீங்கள், நான் உங்களை நம்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டுச்சு. இதுதான் உண்மை. என்ன சொல்லுச்சுன்னா, அந்த பொண்ணுக்கு ஐயப்பா ஆ அதை இதையும் பேசி மறுபடியும் ஒன்றா சேர்ந்து உங்களை நல்லா கவர் பண்ணி போட்டு இழுத்து வச்சுக்கிச்சு. ஆ நீங்கள் ஒரு கேன குப்பாய் நல்லா இழுத்து நல்லா செய்வீங்கன்னு தெரிஞ்சு இழுத்து வச்சுக்கிச்சு அப்படின்னு. இல்லைடா அப்படிலாம் இல்லைடா, நான் எங்கடா போட்டுனேன், மொபைல் வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டான். மொபைலுக்குலாம் மாதம் மாதம் கட்டுதுடா அப்படின்னு சொன்னேன். இப்போல்லாம் தெரிஞ்சு போச்சு அதுக்கு. அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணு மொபைல் கொடுத்துட்றேன் காசையும் கொடுத்துட்றேன் மூஞ்சில் எறியுன்னு சொல்லிச்சுல, உடனே கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிறா எங்கள் பொண்ணு. நான் ஒருத்தர் அனுப்பிச்சி விட்டேன். சூர்யாவுடைய அப்பா அம்மான்னு சொல்லுவாங்க, அவங்கள தான். அது வந்து எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. அவங்க பொண்ணு வந்து அவங்க சௌமியா அவங்க பொண்ணு வந்து வேண்டாம், அது அவங்கவுங்க பார்த்துட்டு போயிட்டு போகிறாங்க, உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை வேண்டாம் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு கொடுக்குறதுக்காக நான் போய் வாங்கிட்டு வர சொல்ல, வேறு ஒரு படிக்கிற பொண்ணுக்காக நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அவங்களாம் கேட்கல, யாருமே கிடையாது. முத்துநாதனுடைய பொ பெரிய பொண்ணுக்கு காலேஜ் போய்கிட்டு இருக்குது, அந்த பொண்ணுக்கு நான் கொடுக்குறேன் வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ எனக்கு அனுப்பிச்சுட்றேன்னு சொல்லிச்சு. அந்த மொபைல் வந்து எனக்கு வேண்டாம், நான் யூஸ் பண்ண மாட்டேன். இங்கே இருந்தப்ப சும்மா தான் கிடந்துச்சு. அப்படி இதை மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா யாருக்காக இருந்தாலும் அது அந்த மொபைல் அதுதான். இவ்வளோ இதை பற்றி நான் குறை சொல்ல, நான் அது வாங்கும்போதே சூர்யா கொடுக்கலான்னு தான் வாங்கினேன். இமெயில் ஐடி போட்டு மாதம் மாதம் மூவாயிரரூவா கட்டுற மாதிரி. இப்போ இருபதாயிரரூவா அந்த போகணும். பத்தொம்பதாயிரம் நான் போடச்சுன்னா நான் அவங்க போடல, ஷார்ட்டில் இருக்க வீடியோ பார்த்துக்குங்க. இரு பத்தொம்பதாயிரத்தி அது பத்து ரூபா கம்மியாக இருபதாயிரம் போட்டுருந்துச்சு. அது அந்த இதில் கூட அது பத்தொம்பதாயிரமோ எத்தனை காசோ நமக்கு தெரியாது அப்படின்ச்சு.
இருபதாயிரம் அந்த மந்த்லி மந்த்லி பே பண்ணுறதுக்கு வட்டி போடாமல் விடுவாங்களா சொல்லுங்கள்? அது நான் தானே அந்த வட்டி கட்டணும். அது இல்லாமல் அன்றைக்கி எழுநூற்றம்பது ரூபா என் கையிலேருந்து வாங்கிட்டாங்க. எழுநூற்றம்பது ரூபா வாங்கிட்டு தான் என்னென்னமோ சொல்லி சொன்னாங்க ப்ராசஸ்ஸு. எழுநூற்றம்பது ரூபா இல்லாமல் மந்த்லி அந்த வட்டியும் அதில் போட்டு ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணி கட்டணும் நம்ம. மூவாயிரத்தி சில்லறை தான் வரும் அமௌண்ட் கட் ஆகும். இன்னும் இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இந்த மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி எடுப்பாங்க. ரெண்டாந்தேதி வந்து அது ஆட்டோமேட்டிக் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. நான் இப்போ இந்த கையில் இப்போ காசு இல்லை, சத்தியமாக சொல்கிற காசு இல்லை. எங்கள் பொண்ணுக்கிட்டும் கூட எக்ஸ்ட்ரா ஐயாயிரம் வாங்கிட்டு இந்த மாதம். இப்போது அது ஒரு ரெண்டாந்தேதி வரக்குள்ளே என் பொண்ணு போட்டுருவா. ஒன்றாந்தேதி அவளுக்கு வந்து இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கு சனி ஞாயிறு வர்ற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டுருவாங்க சேலரி. ஒன்றாந்தேதிக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. இருபத்தெட்டாந்தேதி இருபத்தொம்பதாந்தேதி போட்டுருவாங்க ஃப்ளெக்ஸில். அதனால வந்த அடுத்த செகண்ட் எனக்கு அனுப்பிச்சி விட்ருவா. இல்லைன்னா நான் கேட்குவேன், டென்ஷன் ஆயிரும், உடனே அனுப்பிச்சி விட்ருவா. அதுக்கப்புறம் அனுப்பிச்சி விட்டது இல்லாமல் எனக்கு பத்தாது இன்னும் கொஞ்சம் போடுனா அதுக்கப்புறம் போடுவா. கொஞ்சம் வச்சிருப்பா, அதுக்கப்புறம் போடுவா. அப்படி இந்த மாதம் எங்கள் மருமகன் ஐயாயிரரூவா கொடுத்துருக்காரு. அவகிட்ட அவள் வந்து நகை சீட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறா. நகை மாதம் மாதம் க கட்டி அந்த நகை வாங்கிருக்கா, அவள் போட்டுக்கிட்டு இருக்கிறா. அதெல்லாம் பையனுக்கு வந்து மந்த்லி ஒரு ஐயாயிரரூவா பே பண்ணிக்கிட்டு வர்றா அவன் அவளுடைய காசில் தான். அந்த பையன் நல்லா ஒரு வருங்காலத்தில் பெரிய படிப்புக்கு எதுக்காவது யூஸ் ஆகும்ல அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, எனக்கு தெரியும் அது பிறந்ததே ஓப்பன் பண்ணோம். இந்த ஃப்ளெக்ஸ்லேருந்து ஒரு ஐயாயிரரூவா போட்டாங்க பையன் பிறந்ததுக்கு. அதெல்லாம் டெலிவரியெல்லாம் ஃப்ரீயாக தான், ஏசி ரூம்பெல்லாம் போட்டு ஃப்ரீயாக தான். முப்பத்தஞ்சாயிரரூவா என்னமோ வந்துச்சு, முப்பத்தஞ்சாயிரரூவா நாற்பத்தஞ்சாயிரம் வந்துச்சு. அது ஃப்ளெக்ஸ்லேருந்து தான் ஆட் ஆச்சு, அவங்களே கொடுத்துக்கிட்டாங்க. அந்த கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஐயாயிரரூவா போட்டாங்க எங்கள் பேரனுக்கு. அதுக்காக நாங்கள் ஓப்பன் பண்ணி அந்த ஐயாயிரரூவா இது அந்த குழந்தை பையனுக்கு வந்த காசு எல்லோரும் வந்தவங்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே அந்த அவனுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சு. அப்படியே அவனுக்கு இப்போ வரைக்கும் பத்து ரூபா கொடுத்தாலும் அவனுடைய அக்கௌண்ட்டில் தான் ஆட் ஆகுது. நான் இங்கேருந்து கொடுத்து ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவேன்னா, அவன் பிறந்த நாளோ ஒரு நோம்பு வந்துச்சுன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் நான் அனுப்பிச்சி விட்ருவேன் ஃபோன்பேயில். அவள் போட்டு விடுவான், அதே காசில் நான் ரிட்டர்ன் அனுப்பிச்சி விடுவேன். அது வந்து அவங்க பையன் அக்கௌண்ட்டுக்கு ஆட் பண்ணி விட்ருவா. நான் அப்படி தான் சொல்லிக் கொடுப்பேன். நான் எப்போ வந்தாலும் என் பேரனுக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கையில் கொடுப்பேன். இந்த ட்ரிப்பு ரெண்டு ஐநூறுரூவா தாள் ஆயிரரூவா மட்டும் கொடுத்தேன். என் பொண்ணு எப்படின்னு திரும்பி பார்த்தா, திரும்பி பார்த்து சைலண்டாக இருந்துக்கிட்டா. ஆயிரரூவா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, இது எல்லாத்துக்கும் போய் செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டா. எது கொடுத்தாலும் இந்த ட்ரிப்பு வேண்டாம்னு வாங்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை, எல்லாமே வாங்கிட்டா. ஏன் விடணும், யாருக்கும் கொண்டு உதவி பண்ணிக்கிட்டு இருக்குது, நம்ம வாங்கிட்டு போகலாம் பண்ணிட்டா அவள். ஏன்னா அவள் என்னதான் இருந்தாலும் ஒரு அம்மா வந்து என் பொண்ணு சின்ன பொண்ணு எப்படி நினைப்பாளா, நம் என்னுடைய அம்மா எனக்கு மட்டும்தான். எங்கள் பெரிய பொண்ணுகிட்ட பேசினாலே அவளுக்கு பிடிக்காது. எங்கள் பெரிய பொண்ணுகிட்ட நான் க்ளோஸாக பேசி ரெண்டு பேரும் சிரிச்சு சந்தோஷமாக இருந்தாலும் அவளுக்கு பிடிக்காது, பேச மாட்டா. அதுக்கப்புறம் ச உருன்னு வச்சுக்கோ மூஞ்சியை, என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா ஆச்சுன்னா, நீங்கள் அக்காட்ட மட்டும் அப்படி அக்கா மட்டும் பெருமையாக பேசுறீங்க, அக்காவை பேசுகிறீங்க, என்னை பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு இது. பெரிய பொண்ணு அப்படி நினைக்க மாட்டா, நான் பேசினாலும் பேசாட்டி எதுவும் கண்டுக்க மாட்டா. அவள் மென்டு மென்டாலிட்டி மெச்சூரிட்டி வேறு, கிராமத்தில் வளர்ந்ததுனால அந்த ஒரு பெருந்தன்மை அப்படி போய்க்குவா. இவளுக்கு நான் கூடவே வச்சு வளர்த்தனால எங்கள் அம்மா எனக்கு மட்டும்தான். இந்த மாதிரி அவளுக்கு மைண்ட் செட் ஆகி அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஓடிச்சு. இப்போ இந்த ட்ரிப்பு ஐயாயிரம் வச்சு வாங்கியிருக்கிறேன், அடுத்த மாதம் கட் பண்ணுவாளா இல்லை கட் பண்ணால் போடுவாளா, நான் ரிட்டன் போடுறேன்னு சொன்னதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டான். நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறதுலாம் கொடுத்துருக்கீங்க வேண்டாம் அப்படின்ட்டான்.
ப்ளவுஸு நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அதெல்லாம் எங்கள் பொண்ணுக்கு பார்த்துக்க மாட்டா. இப்போல்லாம் டிசைன் அது இதுன்னு வைக்கிறாங்களே, நான் வேணான்ட்டேன். டிசைன் கிசைன்லாம் எதுவும் வேண்டாடா, நார்மலாக போடு, அது அதே அழகு இருக்கும். டிசைன் வச்சு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணி போட்டால் ஜென்ஸுங்களாட்டம் பெ பெண்களாட்டம் அங்கே தான் நேராக பார்வை போகும். நம்ம ஏன் அந்தளவுக்கு நடந்துக்கணும்? சாதாரண ப்ளவுஸாக போட்டுக்கோ. எங்கள் பெரிய பொண்ணு மாடல் தைக்க மாட்டாள். பெரிய இப்போ நான் எப்படி ப்ளவுஸ் போட்டால் நான் சாதாரண அப்படி தான் அவளும் போட்டுக்குவா. யாருமே இதில் வந்து புஸ்கையா பிஸ்கையா அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே சாலா சாலா சி தெலுங்கு வருது, ரொம்ப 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 சிம்பிளாக இருப்பாங்க. அதுதான் மேக்கப்பா கிக்கப்பா. எங்கள் சின்ன பொண்ணு ஐப்ரோ கூட பண்ணலை. இந்த ட்ரிப்பு வந்தப்போ அப்படியே தான் வந்திருந்தா. நான் இங்கே போய் பண்ணிட்டு போகலாம்டா வாடா அப்படின்னு, போம்மா நான் பார்த்துக்கிறேன் போம்மா, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் மட்டும் பண்ணுவாள். ஆஃபீஸ் போகிறக்குள்ள பண்ண மாட்டா. எந்த மேக்கப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. காட்டன் ட்ரெஸ்ஸு எங்கள் புட்டபர்த்தியில் வந்து ப்யூர் காட்டன், நல்ல கிளாத்து சூப்பராக இருக்கும். ஏழ்நூறுவா என்னமோ செட்டு மொத்தம். அது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்குறா. சரின்னு வாங்கி கொடுத்தேன். ரெண்டு புடவை, பட்டு புடவை ஒன்று, இன்னொன்று நார்மல் புடவை ஒன்று, ரெண்டு வாங்கி கொடுத்தேன். அது ப்ளவுஸ் எல்லாம் இங்கேயே தைச்சிட்டு போயிட்டா. மருமனுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். அவர் இத்தனை எடுத்துகிட்டு, அது என் பையன் மாதிரி தானே, அவங்களுக்கு எல்லாம் வந்து எனக்கு மனசு கஷ்டம். நான் அவங்களுக்கு சொல்லாமல் நானாக போய் எடுத்துகிட்டு வந்து, எனக்கு சைஸ் எல்லாம் அளவெல்லாம் தெரியும். அவர் போனதையும் அதை போட்டு போட்டோ எடுத்து பையனை அவரும் எனக்கு அனுப்பிச்சி விட்டா. சந்தோஷமாக அவரும் சந்தோஷப்பட்டு வேண்டாம்லாம் சொல்ல மாட்டார். நான் தான் எடுக்கணும், எங்கள் மாமியார் எடுத்து நான் போட மாட்டேன்லாம் சொல்ல சந்தோஷம் போட்டு எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இப்போ இந்த வீடியோ எதுக்கு போடுறேன் அப்படின்னா, சூர்யா தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ உங்களோட வந்து நான் தொடர்பு வைக்கிறதுக்கு மனநிலை இல்லை, எனக்கு வரல. என்ன திரும்பி நான் வந்துடுவேன் அப்படிங்கிறதுக்கு மனநிலை வரல சத்தியமாக. ஏன் அப்படின்னா வேண்டாம், இதோட கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் திரும்பவும் இதே தான் வரும். நான் ஒன்றும் பண்ணாமையே அந்த பிஜிலிகிட்ட பேசினேன். அந்த ஒரு தான் ஒரு இது வந்து உனக்கு பிடிக்கல, பேசக்கூடாது அப்படின்னு சொன்னேன். எனக்கு நான் சொன்னேன், எங்கள் ஊருக்காரர் எனக்கு வேணும், நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னேன். என் புள்ள சொன்னாலே கேட்க மாட்டேன், நீ சொல்லி நான் எப்படி கேட்பேன் சொல்லு பார்க்கலாம். அப் அதில் உனக்கு கோவம் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட்டது நீ. நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த வீடியோ எதுக்கு நான் அடுத்தல பேச மாட்டேன். என்னுடைய அமௌண்ட்டும் அனுப்பிச்சி வச்சிரு. அந்த மொபைல் வேணும்னா வச்சுக்கோ, வேண்டாட்டி கொடுத்துரு. என்ன எப்படி பண்ணணுமா யார்கிட்ட கொடுத்துரு. நான் முத்துநாதனுடைய பெரிய பொண்ணு கொடுக்குறதா முத்துநாதன் சொல்லிட்டு நான். ஏன்னா அதை படிக்கிறக்குள்ளே வச்சுட்டு போகுது. ஏன்னா நீ வந்து இவ்வளோ தூரம் தரக்குறவா பேசி தாழ்த்தி இது பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் க கஷ்டமாக தோணுச்சு. அதனால எனக்கு அந்த இது வேண்டாம், மொபைல் வேண்டாம் அப்படின்னா அவங்க அங்கேருந்து வர்றதுக்கு ப்ராப்ளம். நான் வேறு ஆள் ஏற்பாடு பண்ணேன், அவங்க வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த பொண்ணுக்கு ஹேண்ட் ஓவர் ஆகணும். இல்லை நான் வச்சுக்கோ, எனக்கு வேணும் அப்படின்னா வச்சுக்கோ நீ, நான் அதை நான் இது பண்ண போகிறதில்ல, எனக்கு தான் வேணும்னா வச்சுக்கோ, நீ வச்சு யூஸ் பண்ணிக்கோ, பார்த்துக்கோ. அமௌண்ட்டு மட்டும் கொஞ்சம் போட்டு விட்ரு. என்ன தயவு செஞ்சு அமௌண்ட் இல்லை என்கிட்ட, ரொம்ப நொந்து போயிட்டு இந்த ட்ரிப்பு அவ்வளோ ட்ரகிள் ஆயிடுச்சு. உனக்கும் தெரியும். அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா நீ போட்டதாக நான் போய் பேசி போட்டனா இல்லையா வீடியோ? சூர்யா வந்து எங்கிட்ட கொடுக்குது கொடுக்குன்னு சொல்கிறீங்க பாருங்க, இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பிச்சி விட்டுன்னு போட்டனா இல்லையா? அதெல்லாம் சூர்யா அனுப்பிச்சி விடல கிடையாது. இன்ன வரைக்கும் பத்து பைசா அது எனக்கு கொடுக்கல, அனுப்பிச்சி விடல. என்னுடைய காசு தான் எல்லாமே போயிருக்குதாங்க. அது சொல்லி இது பண்ண முடியல, என்னால் கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு நீ கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், என்னுடைய காசை நீ கொடுத்துரு ரிட்டன். என்னால் முடியல, இவ்வளோ தூரம் நீ என்னை பேசி நான் இது பண்ணுறதுக்கு என்னால் முடியல.
யாமினி, நேசமணி, முத்துநாதன், நீங்கள் எல்லாமே உன் என்ன நினைப்பீங்களோ நினச்சிக்கங்க. எனக்கு வந்து அவ்வளோ மன உளைச்சல் பண்ணிடுச்சு. அதனால் காசு நான் ரிட்டர்ன் பண்ணுறேன். தயவு செஞ்சு எனக்கு ரிட்டர்ன் கொடுக்க சொல்லி நீங்களே சொல்லிடுங்க. ஏன்னா என் எவ்வளோ அமௌண்ட் அது கொடுத்தது ரிட்டர்ன் அப்படிங்கிறது தெரியும். இல்லை போய் பேசினா அது உன்னுடைய இஷ்டம். நான் வேணால் கணக்கு போட்டு சொல்கிறேன், எவ்வளோ காசு நான் அனுப்பிச்சி விட்ருப்பேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது என்கிட்ட. உனக்கு உனக்கு வேணால் இருக்காமல் இருக்கலாம், இல்லை என்ன ஜிபேயில் பண்ணுற அது எப்படி அதுவும் பார்க்கலாம், அதுலேயும் இருக்கும். அனுப்பிச்சி விட்டது இருக்கும்ல, வந்ததும் இருக்குது போனதும் இருக்கும்ல. அதனால் தயவு செஞ்சு என்னுடைய காசு மட்டும் ஒரு நேற்றே சொன்ன ரெண்டு நாள் ரெண்டு நாள் அனுப்பிச்சிக்கல, ரெண்டே நாள் டைம் கொடுக்குறேன். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரரூவா அனுப்பிச்சி வச்சிரு, சரியா? மீதியெல்லாம் அது வேண்டாம், முப்பதாயிரரூவா வரும். ஆனால் நீ வந்து என்ன சொல்கிறீன்னா, நான் டெய்லி யூடியூப்பில் வந்து அப்போ தான் சர்வீஸ் பண்ணேன் சர்வீஸ் பண்ணேன். இப்போ என்ன சர்வீஸ் பண்ணேன்? ஒரு ரெண்டு மூணு இது சொல்லி கொடுத்தேன், சரியா? அதுக்கு என்ன பண்ணுற, மொபைல் வேணால் வச்சுக்கோ. அந்த யாரும் அத்தனை காசுலாம் கொடுத்து இப்போ நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருது, அவ்வளோ காசுலாம் கொடுத்து யாரும் இந்த ஒர்க் பண்ண மாட்டாங்க. நான் எதுக்கு கொடுக்கணும் உனக்கு? நீ அந்தளவுக்கு பேசினப்ப முப்பதாயிரரூவா எனக்கு அனுப்பிச்சி வச்சிரு. வேறு எது நான் பாஸ் உன்னுடைய குழந்தைக்கு கொடுத்தனோ, காய்ச்சலுக்கு கொடுத்தனோ, ஹெல்த் ப்ராப்ளம் கொடுத்தோம், எது கொடுத்தனோ தெரியல. இன்னும் எனக்கு முப்பதாயிரம் அனுப்பிச்சி வச்சிரு, வேறு எது வேண்டாம். மொபைல் வேணுமா வச்சுக்கோ, நான் காசு அதுக்கு கேட்கல. என்னோட இது வந்து நான் கொடுத்த அமௌண்ட்டு எனக்கு முப்பதாயிரம் வந்துடணும். நீ தயவு செஞ்சு ரெண்டு நாளில் கொடுத்துரு. யாமினி, நேசமணி, நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட, எனக்கு முப்பதாயிரம் அமௌண்ட் போடணும், அதை நான் கொடுத்துருக்குறேன், அதை மட்டும் எனக்கு போட சொல்லிடுங்க. இல்லைன்னா ஷார்ட் ஸ்க்ரீனில் நான் வந்து எடுத்து ப்ரூஃப் உங்களுக்கு வேணால் காமிக்கிறேன். நான் எத்த எவ்வளோ காசு அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு ஷார்ட் ஸ்க்ரீனில் எடுத்து போட்டேன், ஷார்ட் வீடியோ. அதுக்கப்புறம் நானாச்சு இதை போய் அல்பத்தனமாக இருக்குது அப்படின்னு டிலீட் பண்ணிவிட்டேன், நானாவே டிலீட் பண்ணிவிட்டேன். அப்புறம் நேற்று பேசின அந்த ரொம்ப வல்கரா திட்டிலாம் பேசி போட்டேன்ல, அது ஏன் அப்படின்னா எனக்கு மன உளைச்சல் ரொம்ப ஆயிடுச்சு. அந்த இது ஒருத்தர் வந்து சொன்னது ரொம்ப எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஆனால் கடவுள் வந்து என்னுடைய சிவபெருமான் வந்து சிவபெருமான்கிட்ட போய் உளுந்து உளுந்து அழுதேன். அந்த சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, அங்கே போய் அவங்க மூலியமாக இறங்கி அவங்க வந்து எனக்கு நான் ஃபோனில் பேசினேன், எனக்கு ரொம்ப மனசு இதாகி அழுதேன். அப்போ அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆறுதலாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஃபோன் நம்பர் கொடுங்க கால் பண்ணுறேன், இப்படி அழுகுறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஃபோன் நம்பர் கொடுத்தே பேசினாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் சில உண்மைகள் எனக்கு சொல்லும்போது மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன அது ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப நெஞ்சில் வளர்த்த கடா நெஞ்சில் பாயும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் அடுத்து இன்னொரு ஆளை வச்சுக்கிட்டு நான் இங்கே வந்து ப்ராசெக்ட் தொழில் தொழில் பண்ணிக்கிட்டு நான் அந்த காசு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னா ம் தப்பு இல்லையா அது? உன்னை உன்னை நீ உன்னை நீ சொல்லிக்குவியா? சொல்லு பார்க்கலாம், உன்னை நீ சொல்லிக்குவியா நான் தப்பு தான் பண்ணுறேன் அப்படின்ட்டு? எத்தனை பேர் உனக்கு யூடியூப் இந்த இதில் மெம்பர்ஷிப் லைவ் போடுறப்ப சொன்னாங்க. நானும் தான் சேர்ந்து ஒரே நாள் தான் பார்த்தேன். நான் சே பார்க்கறக்காக நான் போடல, நாலு பேர் உனக்கு வந்து கட்டுட்டோம் அப்படிங்கிறக்காக நான் போட்டேன். நல்லது தான் செஞ்சேன். என்னையவே போய் தின் தின்ன வீட்டுக்கு ரெண்டாக நினச்சிட்டியே நீ? ஆ பாரு முகரி பாரு, நான் எந்த நிலமையில இருக்கிறேன்னு. பல பல பலன்னு சூப்பராக இருக்குண்ணா. குளிக்கல, பல்லு விளக்கல, இன்னும் எதுவுமே செய்யலை. இந்த வீடியோ கூட சொன்னால் பார்க்க மாட்டாங்க யாரும், நாத்தம் பிடிச்சி கிளவின்றுவாங்க. நான் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன், அதை எதுவுமே பண்ணலை, சாப்பாடு இல்லை சத்தியமாக. இப்போ முருகனுக்கு இந்த சிவபெருமானுக்கு மேலே ஆணை, பார்வதி சிவபெருமானுக்கு சத்தியமாக சொல்கிறேன், சாப்பிடல. இந்த ப்ரோட்டீன் பவுடர் சொல்லல ஃபஸ்ட்டு காய்ச்சி இதை வாங்கி அந்த போய் இப்போ அப்போலோ மெடிக்கலில் கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன். நான் போக முடியல, கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன். கொடுத்துட்டு போனாங்க. தொள்ளாயிரரூவா அந்த பாட்டிலு, தொள்ளாயிரமா எட்நூறு ஏதோ. அதை போட்டு இப்போ பால் ஆற்றி குடிப்பேன், அவ்வளோ, வேறு எதுவும் இல்லை.
தயவு செஞ்சு எனக்கு முப்பதாயிரம் போட்டு விட்டு ப்ளீஸ். நான் கெஞ்சி கேட்டுக்கோங்க, கால் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், காசு கொடுத்துரு. நீ நான் உங்கள்கிட்ட வரதுக்கு விரும்பலை. என்ன முப்பதாயிரரூவா கொடுத்துரு எனக்கு, தயவு செஞ்சு. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் மொபைல் கையில் பிடிச்சிட்டு பேச அதனால ரெண்டு கையை எடுத்து கும்பிட முடியல. என்னுடைய காசு முப்பதாயிரம் போட்டு விட்ரு ப்ளீஸ். ஒரு ரெண்டு நாள் போட்டு விட்ரு. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனிமேல் நான் உன்கிட்ட நான் வரமாட்டேன், எனக்கு வேண்டாம். நீ சந்தோஷமாக எங்கே இருந்தாலும் நீ சந்தோஷமாக இரு. என்ன நான் அதை பற்றி ஃபீல் பண்ணல. என்னை எந்த அளவுக்கு தரக்குறைவாக தாழ்த்தி பேசணுமோ ஒரு அடுத்தவங்ககிட்ட போய், அதே உங்கள் அம்மாவில் இருந்தால் சொல்லிடுவியா? சப்போஸ் தப்பு பண்ணட்டும் பண்ணாமல் இருக்கட்டும், உங்கள் அம்மாவாக இருந்தால் அடுத்த பக்கம் போய் சொல்லிடுவியா? எங்கள் அம்மா இப்படி ஒருத்தன் தொடர்பு வச்சிருக்குன்னு சொல்லிடுவியா? எப்படி உனக்கு சொல்ல மனசு வந்துது? அவங்க காசை எவன்டா கொடுப்பான் அத்தனை காசு? எனக்கு மாதம் நாற்பது நாற்பத்தி மூணு நாற்பதாயிரம் வட்டியே வருது. நான் உனக்கு சொன்னேனா இல்லையா அதில் வட்டி வருதுன்ட்டு? அதுக்கு மேலே பொண்ணு அனுப்பிச்சி விட்றா. நான் பேங்கில் கொடி வச்சு போட்டு அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் கிடக்குதுடா அன்றைக்கி. அந்த கொடி வேறு பேங்கில் வச்சு ஸ்டேட் பேங்க்னா டக்கு டக்குன்னு கட்டிடலாம்னு ஒரு ஐடியாவில் பண்ணினேன். ஆனால் வரதெல்லாம் யாரோ வந்து கேட்டாங்கன்னா தூக்கி உதறிடுறேன். எனக்கு பத்து பைசா என்கிட்ட இல்லை பாப்பா, சத்தியமாக நான் உனக்கு கொடுக்க விரும்பலை, வேண்டாம் எனக்கு. எனக்கு இல்லாட்டி கூட உனக்கு தூக்கி கொடுத்தேன் நான். அந்த நன்றி நீ வச்சுக்கல. முப்பதாயிரரூவா போட்டு விட்டுரு போதும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். மொபைல் கொடுக்க முடிஞ்சுன்னா கொடுத்துரு, வேறு எதுவும் கேட்கல. இத்தோடு நிப்பாட்டிக்கலாம் ரெண்டு பேரும். நான் வந்து உங்கள்கிட்ட சேரல, நீயும் வந்து எனக்கு சேர வேண்டாம். சரி, அது நீ போய் சேர்ந்தாலும் இதே தான். சேத்துக்குள்ள விழுந்து உருண்டு பெரண்டு வந்துட்டோம், வெளியில் வந்து குளிச்சாச்சு, சுத்தமாக நீட்டாயிருச்சு. திரும்பவும் போனால் நான் சேத்துக்குள்ளே தான் விழுகணும். ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி பிடிச்சிடணும், கண்ணெல்லாம் மூடிட்டு போயிடும். வேண்டாம், இனிமேல் நமக்கு டச்சு வேண்டாம். நான் உங்கள்கிட்ட நானும் பேச மாட்டேன், நீயும் பேச மாட்டேன். இந்த அமௌண்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் வீடியோ போட மாட்டேன் உன்னை பற்றி. முப்பதாயிரம் அமௌண்ட்டு எனக்கு உடனே போட்டு விட்ரு, இன்றைக்கோ நாளைக்கோ போட்டு விட்ரு. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், அமௌண்ட்டு போட்டு விட்ரு.